السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة. எல்லா புகழும் ஏகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலத்தின் அருள் கொடையாக, மாநிலத்தின் மணி விளக்காக, வாழ்வை முன்மாதிரியாக வாழ்ந்து நிறைந்த வள்ளல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், வள்ளல் நபிகளின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள் மீதும், நாயகத்தின் நற்றவ தோழர்கள் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் இந்த அவையில் கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் பேர் அருளும் பெரும் கருணையும் நிறைவாகவும் நிலையாகவும் பொழிய வேண்டி பிரார்த்தனை புரிந்தவனாக. அன்பிற்கினிய பெருமக்களே, ரபியுல் அவ்வல் என்கிற முதல் வசந்தம் என்று அழைக்கப்படுகிற பெருமானார் பிறந்த மாதம், அதன் நிறைவில் நாம் இருக்கிறோம்.
பெருமானார் அவர்கள் இந்த உலகில் வருவதற்கு முன்பும் எல்லா நபிமார்களாலும் பேசப்பட்டு வந்தார்கள். வாழுகிற பொழுதும் வாழ்ந்து மறைந்து இத்தனை நூற்றாண்டுகள் கடந்த பிறகும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றப்படுகிறார்கள், புகழப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களே, பெருமானாரை குறித்து உலகத்தின் தலைவர்கள் எல்லாம், ஆய்வாளர்கள் எல்லாம் அதிசயித்து போய் பெருமானாரின் அகத்தை, முகத்தை, அவர்களின் வாழ்வை, வரலாற்றை, வழிகாட்டுதலை, அவர்களின் ஆளுமையை, மக்களோடு அவர்கள் நடந்து கொண்ட விதங்களை எல்லாம் தங்களின் பார்வையில் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அல் குர்ஆன் பெருமானாரை குறித்து என்ன சொல்கிறது? திருக்குர்ஆனில் குர்ஆனை பற்றிய ஒரு குறிப்பு இப்படி இருக்கிறது. லவ் கானல் பஹரு மிதாதல் லிகலிமாத் ரப்பி லனஃபிதல் பஹர். திருக்குர்ஆனின் அகமியங்களை, அதன் தத்துவங்களை, தத்துவார்த்தங்களை, அதன் உன்னதங்களை உலகத்தின் கடலெல்லாம் மையாகி அதன் கருத்துக்களை எழுத முனைந்தால் மை காலியாகிவிடும், கருத்துக்கள் எஞ்சி நிற்கும் என்று குர்ஆன் சொல்கிறது. எப்படி குர்ஆன் எழுத்து வடிவமோ, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத்து வடிவத்தில் இருக்கிற குர்ஆனுக்கு செயல் வடிவமாக இருந்தவர்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், கான குலுகுஹு குர்ஆனா, பெருமானாரின் குணமும் வாழ்வும் குர்ஆனாக இருந்தது என்கிறார்கள். அப்படி என்றால் குர்ஆனுக்கு சொல்லப்படுகிற இந்த ஓமை, இந்த நிறைவான சொல் பெருமானாரின் வாழ்க்கைக்கும் பொருந்தி போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரமலானில் வருகிற லைலத்துல் கத்ர் உலக மக்களால் கொண்டாடப்படுகிறது. என்ன காரணம்? திருக்குர்ஆன் அதற்கான பதிலை இப்படி சொல்கிறது. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ரில் திருக்குர்ஆன் இறங்கியது. திருக்குர்ஆன் வந்ததனால் லைலத்துல் கத்ர் மகத்துவத்தையும் மாண்பையும் பெறுகிறது என்று குர்ஆன் அதற்கான பதிலை சொல்கிறது.
குர்ஆன் வந்த அந்த நிகழ்வை உலகம் கொண்டாடுவது போல திருக்குர்ஆன் யாருக்கு வந்தது? சாஹிபுல் குர்ஆனாக இருக்கிற பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த புனித மாதத்தின் நாட்களையும் நாம் கொண்டாடுகிறோம், மகிழ்கிறோம், பரவசப்படுகிறோம், பெருமானாரின் புகழ் பாக்களை பாடுகிறோம், அவர்களின் போதனைகளை செவிமடுக்கிறோம், மனதெல்லாம் பூரிப்படைகிறோம். குர்ஆன் இறங்கியதற்காக கொண்டாடிய நாம் சாஹிபுல் குர்ஆனாக இருக்கிற பெருமானார் பிறந்து வந்ததற்காகவும் நாம் கொண்டாடுகிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து குர்ஆனில் ஏராளமான செய்திகள் உண்டு. பெருமானாரின் கண், பெருமானாரின் இதயம், பெருமானாரின் காது, பெருமானாரின் கால், பெருமானாரின் நெற்றி, இவையெல்லாம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறுப்புகள் அனைத்தும் ஒவ்வொரு விதத்திலும் போற்றப்பட்டிருக்கிறது, புகழப்பட்டிருக்கிறது குர்ஆனில். எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா பெருமானாரின் வருகையை உறுதிப்படுத்தி, வருகிற பொழுது அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களை கண்ணியம் செய்ய வேண்டும். லதுமினுன்ன பிஹி வ லதன்சுரன்னா, அவர்களை ஈமான் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா எல்லா நபிமார்களிடத்திலும் உறுதிமொழி வாங்கியிருந்தான் என்கிற குறிப்புகளை பார்க்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்கிறான், அல்லாஹுடைய நிஅமத்தை நினைத்து பாருங்கள். இன்னொடத்தில் இப்படி சொல்கிறான், அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அந்த நிஅமத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இறைவன் நமக்கு புரிந்த பேருபகாரங்களில் மிக பெரிது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிஅமத்தில் மிக பெரும் நிஅமத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே பெருமான் என்கிற அந்த உபகாரத்தை நாம் நினைத்துக் கொள்கிறோம், மனதில் மகிழ்ந்து கொள்கிறோம். அப்படி நினைத்து மகிழ்கிற பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்கு இணங்கி அந்த நிஅமத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்கிற அந்த கட்டளைக்கு இணங்கி உலக மக்களுக்கெல்லாம் அந்த உத்தமர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறோம்.
அன்பிற்கினிய பெருமக்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை திருக்குரானில் பல இடங்களில் சொல்கிறான். அவர்களின் மரியாதை நம்முடைய மனதில் எந்த உயரத்தில் இருக்க வேண்டும் என்பது குறித்தும் நிறைய வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். பெருமானாரின் முன்னால் உங்கள் சத்தத்தை உயர்த்தாதீர்கள், பெருமானாரை முந்திக் கொண்டு உங்களின் செயல்களை நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு அருளாக இருக்கிறார்கள் என்பன போன்ற வசனங்களின் வழியாக பெருமானாரை பற்றிய ஒரு பெரும் சித்திரத்தை அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா மூமின்களின் இதயங்களில் வரைகிறான். இந்த பெருமானாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அருள் வசனங்களில் ஒன்று, லா தஜ்அலு துஆ ரசூல் பைனக்கும் கதுஆ பஅதிக்கும் பஅலா. இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற பெருமக்கள் நிறைய விளக்கங்களை தருகிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைப்பது நாம் ஒருவருக்கொருவர் நம்மை அழைத்துக் கொள்வது போல பெருமானாரை நாம் அழைக்கக்கூடாது. அது அவர்களின் மரியாதைக்கு தகுந்ததல்ல. திருக்குரானில் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவே அனைத்து நபிமார்களையும் பெயர் சொல்லி அழைக்கிறான். யா மூசா, யா ஈசா, யா இப்ராஹிம் என்றெல்லாம் அழைக்கிற அல்லாஹ் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யா அய்யுஹல் நபி, யா அய்யுஹர் ரசூல், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், யா அய்யுஹல் முஸம்மில், தாஹா என்றெல்லாம் பெருமானாரை நேரடியாக அழைக்கிற பொழுது மரியாதை கலந்த நிலையில்தான் பெருமானாரை அழைக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானாரின் உறவுகளும் கூட, ஏன் அவர்களின் பிள்ளை, பெண்மக்கள், ஆண்மக்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானாரின் இதயத்தின் எல்லா இடங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டவர்கள், நெஞ்சம் முழுக்க நேசத்தை நிரப்பிக் கொண்டவர்கள். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் கூட பெருமானாரை தந்தையே என்று அழைப்பதில்லை, யா ரசூலுல்லாஹ் என்றுதான் அழைப்பார்கள். பெருமானாரின் தோழர்களில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் அபூபக்கர் ரலி, ஹஜ்ரத் உஸ்மான், ஹஜ்ரத் அலி, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களும் பெருமானாரின் இரண்டு புதல்விகளை மணமுடித்துக் கொண்டவர்கள். பெருமானார் அவர்கள் உறவு முறையில் மாமா என்கிற முறையில் வருகிறார்கள். ஆனால் ஒரு முறை கூட மாமா என்கிற அந்த உறவு சொல்லை கொண்டு அந்த இருவரும் அழைத்ததில்லை.
அதுபோல் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் அவர்களும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானாருக்கு தங்களின் பிள்ளைகளை மணமுடித்துக் கொடுத்தவர்கள். அவர்கள் ஒருபோதும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மருமகனே என்று அழைத்ததில்லை. எல்லோரும் பெருமானாரை யா ரசூலல்லாஹ், யா நபியல்லாஹ் என்கிற சொற்களோடு தான் பெருமானார் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். சஹாபிகள் எப்படி பழக்கத்தை வைத்திருந்தார்கள்? பெருமானாரின் நேசம் அவர்களின் நெஞ்சம் முழுக்க இருந்ததனாலே எந்த காரியத்தை சொல்வதாக இருந்தாலும் பெருமானாரிடத்தில் இப்படி சொல்லி முடிப்பார்கள், அல்லாஹு ரசூலுஹு அஅலம். இந்த விஷயத்தை அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் தான் அதிகம் தெரிந்திருக்கிறார்கள் என்று அந்த சொற்களை, அந்த கருத்தை அவர்கள் நிறைவு செய்வார்கள். சந்திக்கிற பொழுதெல்லாம் பெருமானாரிடத்தில் அவர்கள் பேச்சை துவங்குகிற நேரத்தில் சஹாபிய பெருமக்களின் பழக்கம் எப்படி இருந்தது தெரியுமா? ஃபிதாக் அபீ வ உம்மி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என் தந்தையும் தாயும் உங்களுக்கு சமர்ப்பணம் என்று சொல்லி நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லி முடிப்பார்கள். ஏதேனும் ஒரு கட்டத்தில் பெருமானாரிடத்தில் உரையாடுகிற பொழுது, பேசுகிற பொழுது தவறி மரியாதை குறைவான ஒரு சொல்லோ அல்லது நடத்தையோ அல்லது உடல் மொழியிலோ ஏதேனும் வெளிப்பட்டு விட்டால் அதற்காக வேண்டி சஹாபிய பெருமக்கள் பெரிதும் வருந்துவார்கள். ஹுதைபியாவுடைய நேரம், உம்ராவிற்காக வேண்டி மதீனாவில் இருந்து பெருமானாரும் அவர்களுடைய தோழர்களும் புறப்பட்டு வருகிறார்கள். ஹுதைபியாவுடைய நேரம், இடையில் ஹுதைபியா என்கிற இடத்தில் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ஒரு மிக பெரும் நிலையில் ஒரு ஒப்பந்தத்திற்கு கையெழுத்திட வேண்டிய நிர்பந்தம், நெருக்கடி ஏற்படுகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிக பெரும் கோபம். பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நாம் சரியான பாதையில் தான் இருக்கிறோம், குறைஷிகள் இடையில் வந்து தடுக்கிறார்கள், ஏன் நாம் மீறி செல்லக்கூடாது? இந்த தடைகளை மீறி நாம் ஏன் உம்ராவிற்கு புறப்பட்டு விடக்கூடாது என்றெல்லாம் கொஞ்சம் மெலிதான கோபத்தோடு பெருமானாரிடத்தில் சொல்கிறார்கள். அலஸ்னா அலல் ஹக்கு யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நாம் சத்தியத்தின் மீது தானே இருக்கிறோம், ஏன் அஞ்சி நம்மை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அந்த ஒரு சொல் போதும்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மனம் ஆறவில்லை, சூடு தணியவில்லை. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு இடத்திலே போய் சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் பயணம் செய்து வந்திருக்கிறோம், இடையில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறோம், ஏன் இந்த தடைகளை மீறி நாம் மக்காவிற்கு உள்ளே பிரவேசித்து விடக்கூடாது என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு இடத்தில் தன் ஆதங்கத்தை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவிக்கிற பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ரசூலுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வினுடைய ரசூல், அவர்கள் எடுத்த முடிவு சரியானதுதான், அமைதியாக இருங்கள் உமர் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை அவர்களின் ஆவேசத்தை தணிக்க முற்படுகிறார்கள். சற்று நேரத்தில் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் ரசூலாக இருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அந்த பயணம் வெளிப்படையில் தோல்வி போல் அமைந்தாலும் அதுதான் பல வெற்றிகளுக்கான படிக்கட்டாக அமைந்தது என்று வரலாறு பின்னால் சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரிடத்தில் இப்படி நாம் பேசிவிட்டோமே, பெருமானாரின் முகத்திற்கு நேராக அவர்களின் மரியாதைக்கு பங்கம் வருகிற வகையில் பெருமானாரிடத்தில் இப்படி கருத்து தெரிவித்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பின்னால் வருந்துவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நாம் அழைப்பதை சாதாரணமாக அழைக்கக்கூடாது. அவர்களுடைய அவர்களிடத்தில் நாம் பேசுகிற பொழுது மரியாதை குறைவான சொற்களை பயன்படுத்தி விடவே கூடாது. இந்த வசனத்துக்கு இப்படி ஒரு பொருள் இருக்கிறது. குர்ஆனில் இருக்கிற இந்த ஒரு வசனம், பெருமானாரை பற்றி சொல்லுகிற இந்த வசனம். அந்த வசனத்திற்கு பெருமக்கள் இன்னொரு விளக்கம் தருகிறார்கள். என்ன விளக்கம் என்றால், பெருமானாரை நாம் அழைப்பதை சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடாது என்பது போல பெருமானார் அவர்கள் நம்மை அழைப்பதையும் நாம் சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடாது. அந்த அழைப்பிற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, அந்த அழைப்பிற்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பள்ளியில் படுத்திருந்த ஒரு தோழரை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து எழுப்பச் சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த நபித்தோழரை எழுப்பி விட்டார்கள். எழுப்பிவிட்டு அவர் தன் காரியத்தை செய்ய புறப்பட்டு போனதற்கு பின்பு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதரை தொழுகைக்காக வேண்டி ஆயத்தப்படுத்துவது நன்மையான செயல், அனைத்து நன்மைகளிலும் முந்திக் கொள்கிற நீங்கள் இந்த காரியத்தை ஏன் என்னிடத்தில் சொன்னீர்கள் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிற பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் சொன்னார்கள், வேறொன்றுமில்லை தோழரே, அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற அந்த மனிதரை நான் எழுப்புகிற பொழுது, அவரை அழைத்து எழுப்புகிற பொழுது தூக்கத்தின் கலக்கத்தில் என் சொல்லை புறக்கணித்து அவர் ஒருக்கணித்து படுத்தால் ஒரு நபியின் சொல்லை புறக்கணித்த குற்றம் அவருக்கு வந்துவிடும். எனவேதான் அந்த காரியம் அதனால் அவருக்கு பாவம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக உம்மை எழுப்பச் சொன்னேன் என்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனிலே ஒரு வசனம் வருகிறது. وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. இந்த உலகத்தில் தலை சிறந்த மனிதன் யார் தெரியுமா? தலை சிறந்த மனிதன் யார் தெரியுமா? அல்லாஹுவின் பால் அவனை வணங்குவதற்காக வேண்டி அழைத்து நல்ல காரியங்கள் செய்து தன்னை முஸ்லிம் என்று சொல்வதில் பெருமிதம் கொள்கிறானே, அவன்தான் உங்களில் சிறந்தவன் என்று குர்ஆன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்கிறது. وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற திருமுறை திருமறையின் விரிவுரையாளர்கள் அல்லாஹ்வின் பால் அழைப்பவர் என்பது முஅத்தின்களை குறிக்கிறது. பாங்கு சொல்கிற முஅத்தின்களை பெருமைப்படுத்துகிற ஒரு வசனம் என்று விளக்கம் தருகிறார்கள். காரணம், பாங்கு அழைக்கிற பொழுது, அந்த பணியை செய்கிற பொழுது, பாங்கின் சொற்களை கேட்டு பள்ளிக்கு வருகிற பொழுது அந்த அழைப்பினால் மக்கள் வருகிறார்கள், வருகிறவர்கள் அமல் செய்கிறார்கள். அமல் செய்வதற்கு ஒரு தூண்டுதலாக இந்த பாங்கு சொன்னவதும் பாங்கும் ஒரு காரணமாக இருப்பதனாலே அவரை பெருமைப்படுத்தி இந்த வசனம் பேசுகிறது என்று திருமறையின் விரிவுரையாளர்கள் கருத்து சொல்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இவ்வளவு புனிதம் வாய்ந்த ஒரு பணியை, ஒரு திருப்பணியை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம், ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அந்த இருவரும் தான் இந்த பொறுப்பை ஏற்றவர்கள் இல்லையா? பெருமானார் அவர்கள் ஒரு முறை கூட பாங்கு சொல்லி இருக்கிறார்களா என்று வரலாற்றை நாம் தேடி பார்த்தால் ஒரு முறை கூட பெருமானார் அவர்கள் பாங்கு சொன்னதில்லை. ஒரு முறை கூட அவர்கள் பாங்கு சொன்னதில்லை. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பான ஒரு பணி. ஆனால் பெருமானார் அவர்கள் ஒரு முறை கூட அந்த பணியை செய்ததில்லை என்பதற்கு என்ன காரணம் என்று பெருமக்கள் நமக்கு விளக்கம் தருகிற பொழுது, அன்பிற்கினியவர்களே, பாங்கில் ஒரு சொல் இருக்கிறது. பாங்கில் ஒரு சொல் இருக்கிறது, ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்குரைக்கிறார்கள் என்றால் தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்கிற அழைப்பு பெருமானாரின் வாயிலிருந்து புறப்பட்டு வந்ததற்கு பின்னால் உலகத்தின் எவரின் செவிகளில் எல்லாம் அந்த சொல் போய் விழுகிறதோ விழுந்தவுடன் உடனடியாக பள்ளிக்கு விரைந்து வருவது அவர் மீது தார்மீக கடமையாகி விடுகிறது. கொஞ்சம் அசந்திருந்தாலோ, கொஞ்சம் அலட்சியம் காட்டினாலோ, கொஞ்சம் தாமதமாக செல்லலாம் என்று அவர் தள்ளி வைத்தாலோ, இந்த செயலால் பெருமானாரின் சொல்லை புறக்கணித்தவர் என்கிற குற்றம் அவர் மீது வந்துவிடும். எனவேதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூட பாங்கு சொல்லியதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமக்களே, சஹாபிய பெருமக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். சபைக்கு வருகிற பொழுது பெருமானாரின் ஒரு சொல், அமருங்கள் அமருங்கள், இஜ்லிஸ் என்கிற ஒரு சொல் ஒரு சஹாபியின் செவியில் போய் விழுகிறது. அவர் பள்ளிக்கு உள்ளே வரவில்லை. செருப்புகள் கலற்றி போடுகிற அந்த இடத்தில் வருகிற பொழுது அவருடைய செவியில் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பெருமானாரின் வாயிலிருந்து வந்ததற்கு பின்னால் செருப்புகளை கலற்றி போடுகிற அந்த இடத்திலேயே அவர் அமர்ந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக பெருமானாரையும் நாம் சாதாரணமாக அழைக்க கூடாது, பெருமானாரின் அழைப்பையும் நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. மூன்றாவது அந்த வசனத்திற்கு பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள். லா தஜ்அலு துஆ ரசூல் கதுஆஇ பஅதிக்கும் பஅலா என்பதற்கு விளக்கம் தருகிற பெருமக்கள் சொல்கிறார்கள், பெருமானாரின் துஆக்களை நம்முடைய துஆவை போல நாம் சாதாரணமாக கருதி கொள்ளக்கூடாது. பெருமானார் கேட்டால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? வாய் திறந்து வார்த்தைகளை அடுக்கி சொற்களை குவித்து அல்லாஹ்வின் முன்னால் கையேந்தி கேட்க வேண்டும் அவசியம் கூட பெருமானாரின் விஷயத்தில் இல்லை. கிபிலா மாற்றப்பட வேண்டும் என்கிற எண்ணம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவிற்கு சென்று சுமார் சில மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கிபிலாவின் திசை காபாவாக இருக்க வேண்டுமே என்கிற எண்ணம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கவில்லை. ஆனால் அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட கட்டம் வந்த பொழுது பெருமானாரை தொழுகையில் வைத்து திருப்பினான். பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுது கொண்டிருந்த பெருமானாரை அந்த தொழுகையில் வைத்துக் கொண்டே திருப்பினான். மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்கிற ஒரு பள்ளி மதீனாவிலே இருக்கிறது. இரண்டு கிபிலாக்கள் கொண்ட ஒரு பள்ளி. ஒரே தொழுகையில் இரண்டு கிபிலாக்கள் தரப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு பள்ளி. அன்பிற்கினியவர்களே, கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா ஃபலனுவல்லியன்னக தன் தரலாக அல்லாஹ் சொல்ற, நீங்கள் விரும்பிய அந்த திசையின் பக்கம் நபியே உங்கள் முகத்தை நாம் திருப்பினோம் என்று சொல்கிறார். மனதின் விருப்பத்தையும் கூட அல்லாஹ் பூர்த்தி செய்து விட்டதற்கு விட்டதற்கு ஏராளமான வரலாற்று குறிப்புகளை பார்க்க முடியும். பெருமானார் கையேந்தினால் உடனடியாக கபூலாகி விடுகிறது. அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் மகத்தான இடத்தை பெற்றவர்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய வரலாறு இருக்கிறது. அவருடைய தாயாருக்கு ஹிதாயத்தை பெறுவதற்காக பெருமானாரிடத்தில் வந்து நிற்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், வீட்டில் எப்போதும் எனக்கு திட்டு விழுகிறது, உங்களையும் சேர்த்து என் தாய் திட்டுகிறாள், என் தாயின் ஹிதாயத்திற்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும். அத்தனை நாளும் அவ்வளவு வசவுகளை கேட்டு வந்த ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹ்தி உம்ம அபீ ஹுரைரா, அல்லாஹும்ம ஹ்தி உம்ம அபீ ஹுரைரா, யா அல்லாஹ் அபூ ஹுரைராவின் தாயாருக்கு நீ ஹிதாயத் செய்வாயாக. துஆ செய்து முடித்ததும் அந்த துஆக்களை சுமந்து கொண்டு ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு செல்கிறார்கள். வாசல் கதவை தட்டுகிற பொழுது கதவை திறந்து குளித்து முடித்த நிலையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தாயார் குளித்து முடித்த நிலையில் வாசலுக்கு உள்ளே நுழைந்த அபூ ஹுரைராவின் கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற திருக்கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை இணைந்து கொள்கிறார்கள். பெருமானாரின் துஆவின் விளைவுதான் இது என்று நான் புரிந்து கொண்டேன் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படி மகத்தான முறையிலே தங்களுடைய வாழ்வில் வளங்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியாக பெற்றவர்கள் அந்த உன்னத சஹாபிகள். அல் குர்ஆனும் அண்ணல் நபியும் என்கிற தலைப்பில் நிறைய விஷயங்களை நாம் சிந்தித்து போகலாம். குர்ஆனில் பெருமானாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள், குர்ஆனை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தாங்கிக் கொண்டார்கள், குர்ஆனின் விஷயத்தில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணர்வு பூர்வமான அணுகுமுறை எப்படி இருந்தது என்பதற்கும் ஏராளமான வரலாற்று சான்றுகளை சொல்ல முடியும். பணிவிடை செய்து பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் உபகாரம் செய்ய வேண்டும் என்று சிலருக்கு நாடினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ செய்வார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன் வஅல்லிம்ஹு தஅவீல். யா அல்லாஹ், இவரை மார்க்கத்தின் ஞானியாக ஆக்கு, குர்ஆனுக்கு விரிவுரை தருகிற அந்த அறிவையும் ஆற்றலையும் இவருக்கு தா என்று குர்ஆனை சார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்துவார்கள் என்பதை எல்லாம் பார்க்கிறோம். அந்த பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசத்தை, அவருடைய முஹப்பத்தை நாம் மனதார கொள்வோம். பெருமானாரை முதலில் புகழ்வது, மாதிஹு ரசூலாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஆஷிக்கு ரசூலாக பெருமானாரை காதலிக்க துவங்க வேண்டும். மூன்றாவது பெருமானாரினுடைய தாபிஉர் ரசூல், பெருமானாரின் சொற்களை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தாஹிலு ரசூல், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கிற அந்த மகத்தான பாக்கியத்தையும் பெற வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
الله أكبر الله.